ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
தங்களுடைய பெயர் என்ன தெரிஞ்சு கொள்ளலாமா?
தெரியுங்களாம்மா.
சொல்லுங்க ஐயா.
திருவண்ணாமலை மாவட்டம் வெண்பாக்கம் வட்டம் சிறுவஞ்சிப்பட்டு கிராமம். என் பேர் சி சீதாராமன், நாடக நடிகர்.
ஆ சரிங்க ஐயா. நீங்கள் தான் ஆடுறீங்களா இல்லை உங்கள் அப்பா ஆடி இருந்தாருங்க ஐயா?
இல்லை ஐயா, நான் தான்.
ஆ.
நம்ம அப்பாவுக்கெல்லாம் பஜனை பாடு கூட காதால் தான் கேட்டிருப்பாங்களே போய், அவங்கெல்லாம் ஒரு வார்த்தை பாடினதில்லை.
ம்.
இது நான் தான் துவக்கம்.
நீங்கள் தானா?
ஆமாம், நான் தான் நடிச்சிருக்கிறேன்.
உங்களுடைய ஆசிரியர் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுங்களா ஐயா.
ம்.
எங்களுடைய ஆசிரியர் வந்து முதல்ல ராஜின்னு சொல்லிட்டு வெங்கடேச பெருமாளுக்கு அவர் தான் வாத்தியார். அதான் நான் முதல் முதல் கற்றுக்கின கட்டுக்கூத்து அவர் ராஜின்றவர்.
ஆ.
அதுக்கப்புறம் கண்ணன் ஆசிரியர்னு ஒருத்தர், அதுக்கப்புறம் ராமலிங்கம் ஆசிரியர், அதுக்கப்புறம் எனக்கு ஆசிரியர்னு சொல்ல போனால் நம்ம ஏஎம் மணக்காவூர் மணி ஆசிரியர், ராஜகோபால் ஐயாவும், அப்புறம் நம் இருங்கூர் நாராயணமூர்த்தி அவர், ராமலிங்கம், இவங்கெல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் சில கூத்துக்கள் தான் நான் கற்றுக்கணும்.
ஆ. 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 ஆமாம்.
பகடை துயில், குறவஞ்சி, கர்ணன் மோட்சம், இதெல்லாம்.
ம்.
மற்றதெல்லாம் பெரிய பெரிய ஆசிரியர்கள். ராமலிங்க ஐயாவும் நமக்கு ஆசிரியர் தான்.
ஆ சரி.
விபீஷண ஐயா சில தெரியாத விஷயங்கள்லாம் சுபத்ர கல்யாணத்தில் அருமையான வார்த்தைகள்லாம் ஐயா விபீஷண ஐயா தான் தெரியாத பாடல்கள்லாம் பாடி காமிச்சார். அதே போல் பார்த்திபன் கூட சொல்லலாம், அவர்கிட்ட கூட ஒரு பாடத்தை நாங்கள் வச்சுருக்கலாம். அதுபோல் பார்த்து பார்த்து எல்லாருமே.
ம். முதல் முதல்ல உங்களுக்கு மூஞ்சியில் பவுட்ரு போட்டது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
முதல் முதல் பவுட்ரு போட்டது பொன்ரங்கம்னு சொல்லிட்டு பெருங்கட்டூரில் அவர் தான் சைந்திவன் பங்கத்துக்கு பீம வருஷத்துக்கு அவர் தான் பவுட்ரு முதல் முதல் பவுட்ரு போட்டவர்.
ஆ. அவர் முதல் முதல்ல பவுட்ரு போட்டது அவர்.
ஆமாம், நம்ம சண்முக ஐயா தான் ஆயிஷன் வந்தார், பெருங்கட்டூர் சண்முக ஐயா.
இன்றைக்கி வந்து சிறுவஞ்சிப்பட்டு ஸ்ரீ சீதாராமன் ஆசிரியர்னா உலகெங்கும் பேர் தெரியுது, ஆ தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது நான் நிறைய பேர் கேட்டிருக்கேன், நிறைய இடத்த பார்த்து இருக்கேன்.
ஆமாம். ம்.
அதாவது எத்தனை மரம் ஏறி இருக்குங்க அர்ஜுன தவசில்?
இது வரைக்கும் நான் ஏறந்தில் துவக்கம் இருக்கேன், ஒரு 500 மரத்துக்கு இருக்கேன்.
500 மரத்துக்கு ஏறி இருக்கீங்க.
ஆமாம்.
முதல் முதல் எந்த ஊரில் அர்ஜுன தவசம் மரம் ஏறினீங்க?
முதல் முதல்ல வந்து நம்ம ஊர்லேயே சிறுவஞ்சிப்பட்டிலே அந்த நாடக மேடையாண்ட அம்மா அப்பா ஆசீர்வாதத்தோடு முதல் முறை அங்கே தான்.
அங்கே ஏறி இருக்கீங்க. ம். முதல் முதல்ல அங்கே தான் ஏறினீங்க.
அங்கே.
நிறைய வருஷம் வந்து கேட்டிருக்கேன். வெங்கடேஷ் பெருமாள்னா உங்களுடைய பேர் தான் எங்கேயும் ஒலிக்குது.
ஆமாய்யா.
ஆ.
நம்ம அந்த வேம்பாத்தார் கோபால் பார்த்து அந்த வேஷத்தை அப்படி பண்ண ஆரம்பித்தோம்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க தான் இருங்கூர் நாராயணமூர்த்தி ஆசிரியர், ராமலிங்க மாமாவது நிறைய பார்ப்பேன்.
ஆ.
இன்றைக்கி அவங்கெல்லாம் ஒரு அமரராக இருக்காங்க, பெரிய ஜாம்பவானுங்க அவங்கெல்லாம்.
அதான் நம்
அவங்களுடைய வம்சாவழியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரிய ஜாம்பவானுங்க தான். அது அவங்க யார் நினைக்கிறாங்களோ இல்லையோ, நாங்கள்லாம் அதை நினச்சிக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
அந்த கலைத்துறையில் மட்டும் நாம் யார் இவங்கன்றதெல்லாம் பார்க்கறதில்ல. கலைத்துறைன்னா அவங்கள ஒரு ஆசான் தான் இன்னும் வச்சுருக்கிறோம். அவங்க நம்ம நினைக்கிறாங்களோ நினைக்கலையே, அவங்களுடைய வம்சாவழி எல்லாரையுமே நாங்கள் நினச்சிக்கிறோம்.
சரி ஐயா. அதாவது ஸ்ரீ ரேணுகாம்பாள் கட்டை கூத்து எப்போ ஆரம்பிச்சிங்க?
ரேணுகாம்பாள் கட்டை கூத்து நாடகம் மன்றம் ஆரம்பித்த நாட்கள் வந்து 1982 நாங்கள் ஆரம்பிச்சது.
ஆ.
அதுக்கு முன்னே நான் பயின்றதெல்லாம் 75லேருந்தே அப்படி ஒன்று ரெண்டு ட்ராமா கூத்து ஆடினேன் மற்றதெல்லாம். ஆனால் நாடகத்துறைன்னு ஆரம்பம் போது ஜி கன்னிப்பன் ஐயா தான் உரிமையாளர் அதுக்கு.
ம்.
மேமங்கலம்னு சொல்லிட்டு அவரும் காலமாயிட்டார். அவங்களுடைய இதில் 1982 சூழ பாரதம் நமது மேலேறி முருகேச ஐயா, அவர் பெரிய வாத்தியார், அவர்கிட்டையும் நிறைய பாடம் கற்றுருக்கேன். அந்த மாதிரி இவங்கெல்லாம் வச்சு நடத்தணும். 1982 துவக்கம் ஐயா.
சரிங்க ஐயா.
என்னுடைய ரேணுகாம்பாள் நாடகம் மன்றம் துவக்கம்.
இப்போ நடத்தின்னு வரீங்க. இப்போ எத்தனை பாரதம் பிடிச்சிருக்கீங்க?
ஐயா 8 பாரதம் பிடிச்சிருக்குது ஐயா.
8 பாரதம் இப்போ வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இன்னுமா வரும்னு வரும்.
முறையாக கேட்குறாங்க. அந்த தேதியில் நமக்கு அந்த அதுக்குண்டான தேதி வரல, அமையலை.
ம். ம்.
அந்த அமையாதால என்ன பண்ணுறாங்க, சரி எங்களுக்கு முன்ன வேணும், பங்குனியில் வேணும், சித்திரை வேணும் கேட்குறதால அதனால் தேதிகள் மாறி வருது.
ம்.
இந்த ஆண்டுக்கு 8 பாரதம் இருக்குது.
எந்தெந்த வேஷம்லாம் நடிச்சிருக்கீங்க? ஆண் வேடம், பெண் வேடம்லாம்.
வில்வளைப்புன்னும் போது பாஞ்சாலன்,
ஆ. பாஞ்சாலம்,
அதே போல் சுபத்திரை திருக்கல்யாணம் போது கிருஷ்ணர், அதே போல் ராஜசுடியாகன்னும் போது மரகதன், நிறைய மரகதம் தான்.
கிருஷ்ணர்.
மற்ற எங்கேயோ ஒரு ஊரில் சராசரம் ஆடி இருக்கிறேன்.
ம்.
மற்றபடி சிசுபாலங்கம் ஆடி இருக்கேன். ஆனால் அப்போதெல்லாம் எப்போ ஒன்று, ஆனால் நிறைய மரகதம் தான் அப்படிலாம். அந்த மாதிரி பகடை துயில் துரியோதனான்னு சில ஆண்டுகள், அதுக்கப்புறம் தர்மர் ஆடியிருக்கேன். அர்ஜுனன் தப்ப நிலையிலிருந்து அர்ஜுன வேஷம், தரையிலிருந்து நேராக மரம் தபசு மரத்துக்கு போவான். அதுக்கப்புறம் விராட பருவம்னு அது கீச்சகன். கிருஷ்ணன் தூதன்னும் போது துரியோதனன் சில நாட்களானா இப்போ கிருஷ்ணர் ஆடின்னு இருக்கிறான். அரவான் கலபலின்னும் போது துரியோதனன் சில நாட்களான்னு இப்போது தர்மராஜா ஆடுறோம், அரவான் வேஷமும் ஆடுவோம் அதில். அந்த மாதிரி ஒவ்வொரு இதும்போது அபிமன்யு சண்டைன்னும் போது அர்ஜுனன்,
ம்.
அதே போல் கர்ணமோட்சனும் கர்ணன், 18ஆம் போர் துரியோதனன், அப்படி சில முக்கியமான பாத்திரங்களை ஏற்று நடிக்கிறோம்.
கர்ண வேஷத்துக்கு எது முக்கியமோ அது முக்கியத்துவம் கொடுத்து நான் நடிக்கிறீங்க.
அதை பின்பற்றோம். அதே போல் சின்ன பாத்திரமாக இருந்தாலும் அதுக்கும் உண்டான வரும், அதுக்கும் மருகு கொடுக்குறோம், அதையும் ஏற்று நடிக்கிறோம்.
அதுக்கு முக்கியத்துவம்.
அதை பற்றி மனசுலுவெல்லாம் கிடையாது.
ம்.
கூத்துன்றது வந்து புக்கு பார்த்து கற்றுனீங்களா இல்லை நம்ம ஆட்களை பார்த்து கற்றுனீங்களா? மனிதர்கள்
அதாவது வந்து புத்தகத்தை பார்க்குறது எதனாலன்னாக்கா, ஆட்களை பார்த்தும் அதான் கூத்தாடி பார்த்தாடின்னு சொல்லுவாங்க. அதுபோல் பார்த்து தான் நிறையா அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணுறதுக்காக, அந்த எழுத்துக்களுடைய உச்சரிப்புகள் கிளியர் பண்ணுறதுக்காக பார்த்து அந்த எழுத்து மூலியமாக பார்ப்போம்.
பார்த்தா நீங்கள். ம்.
ஆமாம், அந்த எழுத்து மூலியமாக பார்த்து இந்த எழுத்துக்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நிறைய பார்த்து தான் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன்.
உங்களுக்கு பிடித்த நடிகர்னு ஒருத்தர் இருப்பார்ல, அது யாருன்னு சொல்லுங்க.
எனக்கு பிடித்த நடிகர்ன்னும் போது நான் இந்த நடிகர்கள்ன்னும் போது என்னுடைய கண்கள் தான் நினைப்பேன் நான் எல்லாருமே. அதாவது அந்த சகாப் நடிகர் எல்லாமே மேல் மட்டத்திலிருந்து கீழே வரையாலும் எனக்கு சின்ன பாத்திரம் போகிற நடிகர்கள்லாம் கூட இது வரையாலும் நான் கலையில் எந்த ஒரு நடிகரையும் நான் சின்ன ஒரு தப்பாக நினச்சதும் கிடையாது என் மனசில். ஏன் இப்படின்றது மாதிரி இல்லை. எனக்கு பிடிச்சதுன்ற மட்டுமல்ல, எனக்கு எல்லா நடிகர்களும் உண்மையிலே பிடிக்கும்.
ம்.
ஆனால் என்னை குறை சொல்கிற நடிகர்கள் தான் இன்னும் பிடிக்கும் அதிகமாக. ஏன் அது ஏன் பிடிக்குன்னு கேட்குறீங்களா?
ஏன் ஐயா?
அவங்களால தான் எனக்கு ஊக்கமும் ஆக்கமும் நிறைய வருது. ஓ, நம்மளை ஏன் இதை சொல்கிறாங்கன்ற போது எனக்கு நல்ல ஊக்கத்தை கொடுக்குறது. ஒருத்தர் குறை சொல்கிறாங்கும் போது நம்ம குறை சொல்லாத அளவில் வாழணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அந்த ஊக்கமும் ஆக்கமும் கொடுக்குறது யாருன்னாக்கா நம்ம குறை சொல்கிற ஆள் தான். அதனால் எனக்கு பிடிச்ச நடிகர்ன்னும் போது அந்த காலத்துலேருந்தே ஏஎம் மணக்கா ஒரு மணி ஆசிரியர், இந்த அபிமன்யு அரவான் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மயிலும் ரொம்ப சித்திரிப்பு. இன்னும் நாட்டில் இருக்கிறாங்களா இல்லையான்ற மாதிரி உண்மையிலேயே நேராக பார்க்குற மாதிரியே இருக்கும் அவங்களாம். உடனே நம்ம ராஜகோபால் முதல், அதுக்கப்புறம் பின்பற்றி வரும்போது பார்த்தா ராமலிங்கம் அந்த போத்தராஜெல்லாம் பார்க்கும்போது நேச்சராக இவங்கள மாதிரி நம்மளாம் எந்த ஓரம் கூட நிற்க முடியாதுன்னு நினைப்பேன். அதே போல் பார்த்திபன்லாம் நிறைய பார்ப்போம்.
பார்த்திபன் ஆசிரியர்.
ஆமாம், நிறைய பார்ப்பேன். அதுக்கப்புறம் விடாமுயற்சியோட இடையில தோன்ற மாதிரி ஒரு வயசான பிறகு அதுக்கப்புறம் சில தக்க பருவத்தில் தான் வந்து கார்த்தி கூட வந்தார். அவர் கூட திறமையாக இப்போ சமீபத்தில் ஒரு இரண்டாம் கிளாஸ்லாம் பார்க்குறேன், ரொம்ப மைசில் இருக்குது, ரொம்ப அற்புதமாக பண்ணுறாங்க. ஆகையால் இன்னும் பல ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, இன்னும் நிறைய பேர்,
கலை உலகத்தில் நிறைய பேர் இருக்கு.
நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. இப்போதைக்கு நிறைய ஆசிரியர்கள் நிறைய பேர்.
ம்.
ஆனால் எல்லாம் பிடிச்ச நடிகர்கள் தான். நான் யாரையும் இவருன்னு சொல்ல முடியாது.
சரி.
என் கண்கள்னா கூட இரு கண்கள் மாதிரி தான் எல்லாமே பாவிச்சிருக்கேன்.
ம்.
அந்த அம்மா அந்த வழியில் எல்லாரையும் நல்ல மாதிரி வச்சுக்கணும்னு தான் நினைப்பேன். நான் வேண்டுதலும் அதான் வேண்டுவேன். நடிகர் உலகத்தில் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுவேன்.
இன்னொரு விஷயம் ஐயா, உங்களை காந்தார குரலன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு மக்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, பார்க்குறவங்களுக்கும் சரி ஆறவங்களுக்கும் சரி எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி?
ஆமாம், எனக்கு பெரும் மகிழ்ச்சி தான் ஐயா.
ம்.
ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கூட அதை நான் வெளியே காட்டிக்கிறது இல்லை, புரியுதுங்களா?
அது
அதாவது வந்து மக்கள் நிறைய நம்ம காந்த குரலோன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு அளவில்லாத மகிழ்ச்சி. நான் பெரிய பொக்கிஷங்கள் தான் நான் வச்சுங்கிற மாதிரி நினைக்கிறேன் வழியை. நம்மளாம் ஒரு சாதாரணமான விவசாயிங்க தான். ஒரு ஏதோ அந்த அம்பாள் போட்ட பிச்சையால் ஏதோ வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் குறையில்லாமல் இருக்கிறோம். ஒன்றும் ஒன்றும் உடுக்க முடியும். ஆனால் அம்பாள் புண்ணியத்தில் நல்ல மாதிரி கிடைக்குது, அது போதும் ஐயா. ஆனால் எனக்கு பெரிய மகிழ்ச்சி தான் இந்த வார்த்தைகள்லாம் கேட்கும்போது. மக்கள் ஒரு இரவுகள் கூத்தாடி முடிச்சு ஐயா நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்களா, அதுவே எனக்கு ஒரு பெரிய அம்பகம் வாங்கின மாதிரி.
அதுவே பெரிய மகிழ்ச்சி.
ஆமாம், மகிழ்ச்சி. நல்லா இருக்குதுன்னு சொன்னால் அது மகிழ்ச்சி. இந்த பணம் தான் கொடுத்து என்னை மகிழ வைக்கணுன்றதெல்லாம் எனக்கு அது ரொம்ப நான் ஏற்றுக்கிறது இல்லை ஐயா. அது வர்றதையும் நான் வேணான்னு சொல்கிறதில்ல.
ம். ஐயா, எனக்கு எங்களுக்காக ஒரு பாடல் பாட முடியுமா?
ஆகட்டும் ஐயா, நான் பாடுறேன் ஐயா.
கிருஷ்ண தூதிலிருந்து. ஆ பாடுங்க ஐயா.
ஆஹா, இந்த கண்ணீதம் என் சொல்லுவேன், அஞ்சாமல் நெஞ்சம் கொண்டவன் இதனை இனி கேட்பது ஓஹோ பாண்டவர் கூதவியாக வந்து உறுதியம் அறிகிற நொடிதனில் பரிதியம் அதிசுய் படிதனில் ஆட்டி மிகச் ஜம்பம் காட்டி கைகளை முன்னீட்டி பேசும் புந்தன் தாட்டியை காட்டுற நாட்டினில் ஆகா இந்த அந்நிதம் என் சொல்லுவேன். மான் கரடி புலி மாவாவுமே கரியும் பரபரவை பட்சைகள் மந்தை கடம்பை கேசாரி சென்னாய் நரியும் மலையாரவும் தீரியும் கானகம் எங்கும் கடந்தலைந்து கொண்டு காய்கனி மூலம் கிழங்குகாரை உண்டு ஈனமில்லாமல் வீராடன் வீட்டில் தொண்டு ஏவல் செய்யும் ஏழை பஞ்சைகளைக் கண்டு எத்துகள் எத்தனை பேசினும் என்னிடம் அதிலது சாயுமசிர் தெரும் ஏறினால் கல்மலை சீக்கிரம் அதனால் தேழும செப்பிடும் இதில் ஏதாவது சுபிதின கிஞ்சித நட்புகள் இருக்குமே ஆயினும் ஒப்பிடும் இப்புவி தன்னில். ஆகா, இந்த கண்ணீதம் என் சொல்லுவேன். கொஞ்சமாயிலும் வெட்கமில்லாமல் தூது போய்வாவென்று உரைத்த குந்தி மைந்தர் கூலத்தீனில் மானமேது இப்புவியின் மீது நெஞ்சினில் ஆசை வைத்தால் அது கிட்டுமோ, நீட்டிய கல் பிளந்தால் அது ஒட்டுமோ, சிங்கத்தை யானை செழித்திட கிட்டுமோ, தெல்லிய உலகினில் அவர் ஒரு துரும்பலவாகிலும் விடுவன வெள்ளியங்கிரியின் உரைவோன் வந்துரைத்தாலும் விடுவேன். வீண் வழக்கிடுவதில் இதில் ஒரு வேலைகள் அனுகூலமாகுமோ, ஊனவர் உரை நிறை நிறைதனில் உடுமலை பொறுப்பது வேகுமோ. இந்த அனிதம் என் சொல்லுவேன். வட்டமிடும் காரூடாரை கண்டு பருந்து அதை போலாகலாம் என்று வான் பறந்தாலும் அதாய் விடுமோ சிறந்து அதன் விவாரம் தெரிந்து ஒட்டூரவென்பதில்லாமல் ஐவர் கூட்டை உண்மையாக பீறி தோட்டினேனே காட்டை குட்டிகளகங்கள் செய்யும் உந்தன் சேட்டை கூடி கொடுப்பினும் கொடுப்பதேதோ நாட்டை குடிநலமில்லாதவர் கிடமினி ஒரு தரமாகிலும் விடுவன கடமுள்ள வரையிலும் நட நடக்க நம்முடனாவது மண்டல விண்டலம் அறியது இதுவே.
கண்டிதன் தன் கவி சந்தன கலவையில் மேவிய வாசனை ஆகா இந்த கண்ணீதம் என் சொல்லுவேன்.
இதை வந்து கரிவரதரை போற்றி இவர் நம்ம கலவ குமாரசாமி ஆசிரியர் இயற்றியதா ஐயா?
ஆமாம் ஐயா, ஆமாம். கலவை குமாரசாமி ஆசிரியர் இயற்றியது. கரிவரதராஜ பெருமான் பேரில் கடைசியில் அவர் வணங்குற மாதிரி போடுறாரு.
அதாவது இந்த கூத்துக்கு இந்த பாட்டு தான் பாடணும் அப்படின்னு எழுதியிருக்காங்க.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா, ஆமாம்.
ம்.
அவர் இந்த நாடு கேட்கும்போது மறுமுறை சொல்லும்போது இவருக்கு நாடு தர முடியாதுன்னு இது திட்டவட்டமாக சொல்கிறார்.
துரியோதனை வந்து சொல்கிறாருங்க. துரியோதனன் வந்து கிருஷ்ணர் இடத்துல நாடு கிடையாது.
ஆமாம் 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 ஐயா, ஆமாம் ஐயா.
ம்.
இதெல்லாம் நமது முன்னோர்கள் பார்க்கறதுக்கு இன்னும் அருமையாக இருக்குது. இப்போ சொன்ன ஆசிரியர்கள்லாம் நாராயண வாத்தியார்லாம் அவங்களெல்லாம் ஒரு பெரிய பெரிய சகாப்தம்.
ம்.
விபீஷண ஆசிரியர் அவங்க அண்ணன் தாண்டவராயான்னு சொல்ல நடராஜ ஆசிரியருடைய தந்தை, அவங்கெல்லாம் நிறைய நான் பார்த்ததில்ல.
ஆ.
என் திருமணத்துக்கு அவங்க சுபத்திர கல்யாணம் ஆடியிருக்காங்களே,
சூப்தர் நடிகர்.
சுபத்திர கல்யாணம் விபீஷண ஆசிரியர், அவங்க அண்ணன் தாண்டராய ஆசிரியர், இதே நடராஜ ஆசிரியர், அவருக்கே ஞாபகம் இருக்காது. அவர் விகரணம் அடிக்கிறாரு என் திருமணத்திற்கு. 1977 எனக்கு சின்ன வயசுலேயே திருமணம். எனக்கு 15 வயசு, எங்கள் வீட்டில் 12 வயசு. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு பொம்மை கல்யாணம் மாதிரி எங்களுக்கு நடந்தது.
அப்போது கூத்து நடத்துனாங்க.
ஆமாம், நடத்துனாங்க. அங்கே
கூத்துக்கு இப்போ வந்து மதிப்பு கொடுக்குறாங்களா ஊரில்?
கொடுக்குறாங்க ஐயா. அதாவது வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க கலைகள் அழிஞ்சிடுமோ அப்படின்றாங்க. இல்லை, இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் கூட இளைஞர்களிலிருந்து நடுத்தரமான வயசுலேருந்து வயோதிக கால வயசு வரையாலும் இந்த கூத்துக்கள் ஏரியாவுக்கு பொருந்து இன்றைக்கும் லைக் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அது விரும்பாதவர்கள்ன்றது நமக்கு தெரியல. ஆனால் நம்ம மத்தியில் பார்த்தா மக்கள் பார்க்குறதுக்கு தெளிவாக இருக்கிறாங்க. பார்க்குற ஜனங்களாய்கள், அதாவது வந்து 1000 பேர்னா கூட இந்த மகாபாரத கலைகளும் போது 1000, 2000, 5000 பேர் கூட வராங்க. அத்தனை பேரும் ரசிகர் தானே வராங்க. அப்போ ரசிகர்கள் கூடுதா இல்லையா?
ஆமாம், ரசிகர்கள்
ரசிகர்கள் பெருமக்கள் கூடுறாங்க. இன்றைக்கி பாருங்கள், கர்நாடக கம்பெனிகள் நிறைய உயர்ந்துன்னு வருது. அப்படின்போது 10 கம்பெனிக்கு 100 கம்பெனி இன்றைக்கி போகுதுனாக்கா 100 கம்பெனிக்கும் ஒரு கம்பெனிக்கு 2000 பேர்னாக்கா 20,000 பேர் இதை ரசிக்கிறாங்களா இல்லையா? அப்படி தான் நம்ம கணக்கு ஆவரேஜ் பண்ணிக்கணும். ஆனால் மக்கள் இன்னும் அந்த பழைய பண்ட காலத்து புராணங்களையும் மகாபாரத கூத்துகளையும் யாரும் இது வரைக்கும் அழிஞ்சுதான் சரித்திரம் இல்லை, அழியாது. எப்போதும் விரும்பி பார்த்துன்னு தான் இருக்காங்க.
மக்கள் வந்து விரும்பி தான் பார்க்குறாங்க. இன்னொரு கருத்து ஐயா, நம்ம வந்து காசுக்காக ஆடுறோமா கலைக்காக ஆடுறோமா?
ம் ஐயா, ஒரு காலத்தில் என்ன மட்டும் சொல்லணும், நாங்கள் அதுக்கு முன்னெல்லாம் அதெல்லாம் எதிர்பார்க்கல. பட் கலைக்காக நாங்கள் கற்றுக்கணுன்ற ஒரு ஆசையில் கற்றுட்டு வெளியே வந்தோம். இன்றைக்கி நிலைமை போகும்போது நம்மளுடைய பொருளாதாரமும் நம்மளுடைய குடும்பத்தின் இது வருவாய்களையும் நம்ம குடும்பத்தை நடத்தணுன்னும் போது இன்றைக்கி வயிற்றுக்காகவும் கூத்தாடுறோம், அதே சமயத்தில் வாழ்ப்புக்காகவும் ஆடுறோம். நல்ல பேரும் வந்துடுது, அதில் நம்ம குடும்பம் பிழைக்கிறதுக்கிற மாதிரி காசும் வந்துடுது. இதில் பெரிய மகிழ்வு.
இப்படி அப்புறம் இன்னொரு வருஷம் கூத்து உலகத்தில் ஜாம்பவான்கள்லாம் இருந்தாங்க, இனிமேல் இருக்கிறாங்க. நம்ம நடிகரை இப்போ நடித்து கொண்டு வராங்க. கூத்து விரும்பி, அதாவது உங்களுக்கு பிடித்த வேடம்னா எந்த வேடம் நீங்கள் சொல்கிறீங்க? உங்களுக்கு பிடித்த வேடம், எனக்கு இந்த வேஷம் ஆடணுன்னா எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ஆசையாக இருக்குன்னா எந்த வேஷம்?
கர்ணன், 18ஆம் போர் துரியோதனன், வெங்கடேஷ் பெருமாள் ஒன்று, இவைகள்லாம் எனக்கு அப்படி சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அந்த கூத்துக்கள்லாம்.
கர்ணன், துரியோதனன், ஆ.
எனக்கு அவ்வளோ வன்மையான பாடல்கள் அடி போனோம். அந்த வெங்கடேஷ் பெருமாள் என்னும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். உருக்கியே தங்கம் தன்னை நான் ஊற்றினேன் பதுமையானே, முறுக்கியே கயற்றினாலே முன்பின்னாயிறுக்கி கட்டி நறுக்கியே பிழுந்து என்னை நசிக்கிறீர் என்னை செய்வேன். அந்த பாட்டுங்கள்லாம் பாடணும்னா ரொம்ப அருமையாக வெங்கடேஷ் பெருமாள் போது தனி சிறப்புகள்.
ராகங்கள், இசைகள் எல்லாம்.
அது மாதிரி ஆமாம், எல்லாத்தையுமே அது மாற்றி மாற்றி வர்றதில் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த எனக்கு பிடிச்சமான கூத்துக்கள், அதாவது வந்து நான் கிராமத்தில் உள்ளவங்க கேட்பாங்க, வாத்தியார் உன் சௌகரியமாக எந்த கூத்துனா ஆடுங்க அப்படின்னு கேட்கும்போது நான் என்ன சொல்லுவேன், என் கூத்துங்களில் வந்து நான் எதை கம்மி எது மிகப்படுத்தி சொல்ல முடியும் சொல்லுங்கள். அதாவது என் கண்கள் மாதிரி தான் கூத்துங்க. அதாவது நீ எதை நியமனம் பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்க, நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறோம்னு சொல்லுவோம். அதுதான் அவங்க நம்ம சௌகரியத்துக்கெல்லாம் ஆடுறதில்லை. ஏன் அது கேள்வி எழும்புன்னா சுழுவாக்கிற கூத்து ஆடிட்டு போடுவாங்கன்னு சிலர் சொல்லலாம். அதுக்காக உங்களில் நீங்களே சொல்லுங்கள் கூத்து எந்த கூத்துன்னு அப்படின்னு. அந்த மாதிரி ஒவ்வொரு சிறப்புகள் பார்க்கும்போது ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு விதமாக அவங்களுடைய திறமைகள் காட்டிகிட்டே இருக்காங்க. ஒன்று இப்போது யாரையும் மிகப்படுத்தியோ குறைப்படுத்தியோ நம்ம யாரும் சொல்கிறதுக்கு விரும்பலை. ஏன்னு கேள, உழைப்புன்றது இரவு கண் முழிக்கிறது பெரிய கடினம். அதில் இந்த காலத்தில் கம்ப்யூட்டர் காலத்தில் இந்த லெவலில் முன்னேறி வருதுன்னும் போது இது பெரிய விஷயம். நமக்கு சொல்லப்போனால் அதிகமான ஒரு சந்தேகம் கேட்க போனால் நிறைய விபீஷண ஐயர்கிட்ட கேட்டிருப்பேன். நிறைய ஐயா புதுப்பாக்கம் விபீஷண ஐயர்கிட்ட நிறைய போய் கேட்பேன் சோசியலாக. அது தெரிஞ்சது அவர் மனக்கோணாமல் சொல்லுவார் எனக்கு. அதே போல் அனகவர்கிட்ட கேட்பேன், ராஜகோபால் ஐயா கிட்டையும் கேட்பேன், இவங்ககிட்டலாம் கேட்பேன். அதே போல் ராமலிங்க மாமா கிட்ட மணிக்கணக்கில் பேசிக்கிறேன். மாமா இது எப்படி எப்படின்னு கரெக்டாக சொல்லுவாங்க. பார்த்திபன்லாம் கூட பேசுவாங்க, ஏதோ சில நேரங்கள் பேசுவோம். கார்த்தி, பார்த்திபன், கமலகனும் கூட ஒரு டைம் நம்ம கம்பெனிக்கு வந்து 18ஆம் துரியோதனம் புதுப்பட்டில் அடிக்கிறேன். அன்னைக்கு எனக்கு பாடம் கிடையாது.
அந்த நேரத்தில் இந்த மாதிரி எல்லாம் ஒரு சிறப்பான ஒரு பெரிய கலை மேதைகள் தான்.
அவங்களாம் நான் ஒரு சில பேரெல்லாம் நம்ம வாத்தியாருங்களாம் நம்மளை விட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி இந்த காலகட்டத்தில் இருந்தாங்கன்னா
ரொம்ப நிறைய தெரிஞ்சுக்கலாம். இப்போது பெரிய பெரிய ஆசிரியர்கள் நிறைய இப்போது யார் எதை நினைக்கிறாங்களோ இல்லையோ, பெரிய ஜாம்பவான்கள் தான். விபீஷண ஆசிரியர், நாராயண ஆசிரியர், இப்போ தாண்டவர் ஆசிரியர் கூட பெரிய ஆள் தான். அதுபோல் நடைமுறை கண்ணப்பாவிலிருந்து அப்புறம் வடிவேலப்பாவிலிருந்து அனுப்பத்தூர் சுப்பிரமணிய ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் பெரிய நமது கொண்டியார் தண்டலம், நமது ஐயா பாலகிருஷ்ண ஐயா, தட்சிணா ஐயா, இவங்கெல்லாம் பெரிய, அவங்கெல்லாம் பெரிய பொக்கிஷன் தானே. அவங்கெல்லாம் இருக்கும்போது அந்த பார்வைகளை ஜனத்து மத்தியில் ரொம்ப பார்வைகள் அவங்களாம்.
பார்வைகள் அதிகம்,
ஆமாம். சமீபத்தில் ஒரு வீடியோ போட்டிருக்கீங்க, பார்த்தேன் நான். பிரகலாத ஆடிக்கிறார் நமது விபீஷண ஐயா, கமலக்கண்ணன் இரண்யாகி, ரொம்ப அற்புதமாக பார்க்கறது. அந்த மாதிரி இந்த முன் இப்போ இருக்கிற நடிகர்கள்லாம் அவங்கள பார்த்துருந்தாங்களா இன்னும் நல்லா இருக்குன்ற நான், வேறு ஒன்றும் இல்லை. அவங்கள பார்த்து ஆடினாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு.
கலை உலகத்தில் இப்படி தான் போகணுன்ற ஒரு விதிமுறை இருக்குது. அது படி பின்பற்றினா நான் கொஞ்சம் வேதனை போடுறது என்ன பண்ணுவேன்னாக்கா, இந்த இப்படி பாட வேண்டியது கொஞ்சம் மாற்றி கீற்றி பாடுறாங்கன்னும் போது அன்றைக்கு கொஞ்சம் வருத்தப்படுவோம், அவ்வளோதான். மற்றபடி எந்த நடிகர் மீது நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. எனக்கு குறை சொல்கிற நடிகர் என்ன குறை சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு நிறைய பிடிக்கும் எனக்கு. அவங்க தான் இப்பவும் சொல்லுவேன், திரும்ப திரும்ப அதை தான் சொல்லுவேன். அவங்க எனக்கு பெரிய சகாப்த நண்பர்கள் தான்.
ம்.
என்னை ஊக்கி வைக்கிறவங்க, ஆக்கத்தை கொடுக்குறவங்க அவங்க தான். என்னை உஷார்படுத்துகிறாங்க, நீ இன்னும் உஷாராயிரு அப்படின்றாங்க.
முதல் முதல்ல 18ஆம் போர் துரியோதனை எந்த இடத்த ஆடுனீங்க?
ஐயா முதல் முதல் நான் ஆடினது 18ஆம் பொறுத்த வரைக்கும் அது எனக்கு தெரியாது ஐயா, நல்லா நினைவுபடுத்துறீங்க.
ஆ.
ராமலிங்க மாமா வந்திருக்கிறாரு, நம்ம பார்த்திபன், கமலக்கண்ணன் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. காயூர், செய்யார் பக்கத்தில் காயூர் கிராமத்தில் தான் நான் முதல் முதல்ல எனக்கு தெரியாத மாமான்ற ராமலிங்க மாமா கேட்டேன், நீ ஒன்றும் பண்ண தேவையில்லை, நீ வேஷம் போட்டுக்கின்னு வெளியே வா அப்படின்றார். பெஞ்சில் உக்காஞ்சார். அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கின்னு வந்து பாராளும் திறமைகள்லாம் பாடுவேன், அது மட்டும் பாடுவேன். மற்றது வெளியே வந்தேன். அவர் முன்தொக்கு போய்க்கினே இருப்பார், நான் பின்னால் பாடிக்கினே வந்து அந்த கூத்து ஒரு சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டாரு இன்னைக்கு ராமலிங்க மாமா.
அதுலேருந்து இன்றைக்கி 18ஆம் போர் துரியோதனா எங்கே உங்கள் பேர் ஒலிக்குது?
ஆமாம், அது கரெக்டாக முதல்ல சொல்ல போனால் அவர் தான் எனக்கு உண்மையிலே அதை ஊக்கி வச்சார் அந்த கூத்தை. அதுக்கப்புறம் நம்ம திறமை அந்த வழி காட்டுறது யார், அற்புதமாக வழி காட்டி விட்டார்.
தீபம் ஏறுறதுக்கு ஒரு தூண்டுகோல் தேவை.
ஆமாம், அந்த தூண்டுகோல் அவர் அன்னைக்கு. அதே போல் சில விவகாரங்கள்லாம் கரெக்டாக.
அதே மாதிரி கர்ண வேஷம் எங்கே ஆடினீங்க?
ஐயா கர்ண வேடம் வந்து 1980.
80, 1980.
மாம்பழம் ஒரு 450 ரூபா அம்பகம். இங்கேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு எங்களுக்கு 10 ரூபா தான் பஸ் ஃபேரு. காஞ்சிபுரம் இங்கிருந்து ராந்தம் டு காஞ்சிபுரம் 2 ரூபா பஸ் ஃபேரு. அங்கேருந்து 6 ரூபாய் 7 ரூபாய் பஸ் ஃபேரு. மாம்பழத்தில் போய் இறங்கி அன்றைக்கே ஒரே ஒரு வாரத்தில் பாடத்தை எழுதி வரப்படுத்தி, இது எப்படி என்னால் இந்த கர்ணவேஷன் ஒரு வாரத்தில் ஆட முடியுது? நம்ம முன்னோர்கள் அங்கங்கே நடத்துகிறாங்களா, அதை பார்த்தே இது பண்ணும்.
பார்த்தான்னு கூத்தாடி தான் அதிகம்.
நிறைய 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 நிறைய.
ம்.
இன்னும் குன்னத்தூர் பொன்னுசாமி ஐயா எல்லாம் கூட பெரிய அதான் யாரை சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. நம்ம முன்னோர்கள் எல்லாமே குருங்க தான் நமக்கு.
குரு தான்.
ஆமாம் ஆமாம். ஆகையால் பெரிய பெரிய ஆசிரியர்கள் இருந்தார். இந்த மாசிலாமணி ஐயா கூட காஞ்சிபுரத்தில் இப்போ தற்போது இருக்கிறாரு, அவரு கூட சிறப்பு. காவாந்தண்டலத்து மாசிலாமணின்னு சொல்ல, அவங்க அண்ணன் சாந்தசீலன் சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரியாது அவர் யாருன்னு.
ம்.
ம்
ஐயா, கடைசியாக எங்களுக்காக ஒரு பாடல்.
ம். சரி ஐயா.
ம்.
இரண்டில் இந்த தூணில் இருப்பானா உந்தன் அரியதல்லவோ அன்பில்லை தானும் சரி சரி இரு விழிகடல் பெருகிடகவும் தருகிடமட சிறுவனங்கட மருவிய கண்ண திருபுவனமும் ஒரு நொடி தண்ணி எரிபட செய்வேன். இந்த தூணில் இருப்பானா உந்தன் மாறி அந்திரத்தில் வாரர் சந்திரர் சூரியர் இந்திரர் மாயோர் கந்திரவாரும் வேத மந்திரமாமாரை மாதவாராயு சுய்மாநிலம் தன்னில் வாய் மன்னர் மன்னர் கரும் அதிகதிரோடு விதி அணி சுர நதி அணிபவன் சுதமுதலும் பதவலை என கதியிலை என துதி செய்தும் உன்னாரி இந்த தூணில் இருப்பானா உந்தன் மாறி. வருட தீரமை என்றில்லாமலே வெண்பன்றியூறு கொண்டு மற்றினம் தம்பியை கொன்றிடும் ஈன கொடும் பகையாளியை கூறுவதுள்ள கடல் நீரூர மட்டிலும் குவலய மதில் அவர்களும் என அவமதி சிவகவனையமதை பாவத்தொயிலுக்கஞ்சாதனை இணைச் சபலனை இந்த தூணில் இருப்பானா உந்தன் மாறி. பஞ்ச பஞ்சேந்திரிய தீர்ந்து பகரும் உம்மான கோட்டையை வாரித்து மெஞ்ஞான போதையை மேல் வழியுறுத்தி மேன்மை தவம் செய்யும் வேதன் தன் இடத்தில் மெத்த வரமற்று உலக கடலொத்திய கடமத்தியை போய் ஒளிந்திடும் முன்னாரி இந்த தூணில் இருப்பானா உந்தன் மாறி. அரை கருவாதை போலே உந்தன் தீரும் அறையா ஆட்டிடு ஆகும் இனி மேலே தாமதம் செய்தாலே வீரவாளினாலே வெட்டி தாராளம் போல் எருகுவென் மண் மேலே. இலகிய பெருமழை கடல் செய்யும் உலகில் உள்ள தலைவரும் செய்யும் சில முதல் விழி உளவிய பெரும் கலவியை வளர் கழிவரதனை இந்த தூணியில் இருப்பானா உந்தன் நாரி இதல்லவோ அன்பில்லை தானும் சரி. இருவிழி கண பெருகிட கோபம் தருகிட மட சிறுவனங்கடம் அருவிய கண திருப்புவனமும் ஒரு நொடி தன்னை எரிபடச் செய்வேன். இந்த தூணில் இருப்பானா உந்தன் மாறி.
இது இரணை விலாசம் இப்போ தான் அப்படி ஒரு 2 ஊரில் அரங்கேற்றம் பண்ணேன். 2-3 ஊர் ஆகி போச்சு. சரி, அதை துவக்கணும்னு பார்க்குறேன். இன்னும் பிரகலாதனுக்கு இன்னும் சரியாகலை. நம்ம தம்பி வேலை அவர் ரெடியானா அப்படி எங்களை கேட்குற ஊரில் ஆடலாம். அது இன்னும் சில சந்தேகங்கள்லாம் இருக்குது அதில். அதனால் அதை நம்ம தொடாமல் வச்சிருக்கோம். எனக்கு சந்தேகம்னு ஒன்று வருதுன்னாக்கா நான் அந்த கூத்து எடுக்கிறதில்ல. நிறைய பேர் சொன்னாங்க, அதை அரைச்சி மாவை தான் அரைச்சிங்கிறாங்க அப்படின்னாங்க. சொல்லி மாட்டோம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போது நம்ம தெரிஞ்சது தான் தெரிஞ்சதுன்னு சொல்ல முடியும், தெரியாததுக்கெல்லாம் நம்ம போக முடியாது. நாம தான் பெரிய இதுன்னு நம்ம இடையில் தோன்றி இடையில் வந்துக்கிற நமக்கு அந்த அம்மா இவ்வளோ தொலைவு அருள் பளிச்சது மிக மிக இறைவன் அருள். எங்களுக்கு இன்னொரு விஷயம், நலிந்தோர் வாழ்வு புத்தாடை புனைந்து புது வாழ்வு வாழ எங்கள் ஐயா ஒருத்தர் வருஷம் வருஷம் ஊக்கம் கொடுக்குறார். பில்ஸ் இண்டியா நிறுவனம் வழங்கும் தாதாச்சாரியார் குடும்பத்தில் ஒருவராக விளங்கக்கூடிய ஐயா வாசுதேவ ஐயா, அவங்க குடும்பத்தில் எல்லாருமே எங்களுக்கு நல்ல நடிகர்களுக்காக அவர் ஒரு இடம் கஷ்டப்பட்டு படியேறி வாங்கிட்டு வந்து எங்களுக்கு எல்லா நடிகர்களுக்கும் சகாத் நடிகர்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு ஆளுக்கு 5000 10,000 வீதம் கொடுக்குறார். இதனால் ஜனம் இப்போ நல்லா ஆடைகள்லாம் பார்த்தீங்களா, நல்லா புதுமையாக வச்சுக்கின்னு ஆடுறாங்க. எந்த நடிகருக்கும் வேக்கம் தூக்கம் எல்லாமே வச்சுருக்காங்க. சாமான் போக்குவரத்துலாம் அவர் கொடுத்தது மட்டும் இல்லை, இவங்க சொந்த உழைப்பில் சம்பாதிக்கிற காசு வச்சு நல்லா புத்தாடை புனைந்து நல்லா புது வாழ்வோடு நல்லா பொலிவோடு இருக்கணும் அப்படின்னு கட்டை குத்து மிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ
அதான் ராஜா வேஷம்னா அந்த கட்டைக்கு,
ராஜா வேஷத்துக்கு ஏற்ற மாதிரி கெட்டப் நல்லா பண்ணுறாங்க.
அந்த கட்டை வேஷம்னா அந்த கட்டை வேஷம் சாமான்,
அது எந்த ஏரியாவிலும் சரி, கர்நாடகம் எல்லாமே
கட்டை வேஷம்னா கட்டை வேஷம் சாமான், அது ஒரு கம்பீரம் இருக்கணும்.
அந்த மாதிரி அந்த கம்பீரமாக இருக்கும்.
பெண் வேடம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி
அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணின்னு இருக்காங்க ஐயா. இப்போ எந்த குறையும் இல்லை. நடிகர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் நல்ல பேர் தான், நல்ல புகழோடு இருக்காங்க.
நல்ல பேர் நல்ல புகழ் வருது
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏதாவது வந்து பொறாமையும்லாம் இதில் இல்லை. இது எல்லாமே உழைப்பு விஷயம் தான். நல்ல நீ வேர்வை சிந்தனா தான். அதனால் யாருக்கு யாராவது யாருன்னு நினச்சி என்ன பண்ணுவோம். ஆனால் ஒன்று நினைப்பாங்க, ஏம்பா அவர் நல்லா இவர் நல்லா மக்கள் ஊர் மக்கள் சொல்லும்போது அது ஒவ்வொருத்தர் புறக்கணிப்பாங்க. ஏன் புறக்கணிக்கிறாங்க, ஏன் நம்மளை வச்சுக்கின்னு அவரை பற்றி புகையிறாங்கன்ற மாதிரிலாம் ஒருத்தருக்கு இருக்கும் இல்லையா?
இருக்குமா.
அந்த எண்ணம்லாம் நம்ம கொள்ளக்கூடாது. நம்மளை பற்றி பெருமையாக அவரை வச்சுக்கின்னு சொல்கிறாங்கன்னா அவருக்கே ஒரு பெருமையை வகிச்சுக்கிறாங்கன்னும் போது அதை நம்ம பெருமைப்பட வேண்டியதுதான். அவர் அவ்வளோ கஷ்டப்படுவது தானே அவங்க சொல்கிறாங்க.
அந்த ஊரில் அவர் கஷ்டப்பட்டு பேர் எடுக்கிறது அந்த.
அதனால தான் இன்றைக்கி ஏம்பா ராமலிங்கம் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். ராமலிங்கம் மாமா அது அர்ஜுனன் தபசில் ஒத்த காலில் நின்று அந்த கற்பூரத்தை ஏந்தி நிற்கிறார். நாங்களாம் அதெல்லாம் பண்ணுறதில்ல. நாங்கள் போனோடனே ஏறி பூஜை பண்ண கூடாது. இதெல்லாம் பெரிய சகாப்தம் தானே. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்குலாம் ஒரு பெரிய பாக்கியம்தான். அது அவங்களுடைய திறமைகள், அதோடைய மன தைரியம். இப்போ நிறைய பேர் மரம் நம்ம கூட ஏறுறோம், கை எடுத்து வணங்குவோம், அதோட சரின்னு உட்காந்து தான் பூஜை பண்ணுவோம். இதெல்லாம் பெரிய பெரிய வித்தியாசமாக கேட்டீங்க.
இப்போது நிறைய ஆசிரியர்கள் இருக்காங்க. நம்ம குண்டியாந்தல் தேவன் கூட இப்போ நல்லா பண்ணிக்கிறார். கம்பெனி அவங்க அண்ணன் சித்தப்பாலாம் போன பிறகு கூட கம்பெனி இழக்கிறாங்க. நல்லா அழகாக போய் இந்த மாதிரி எங்கள் அண்ணன் டிபி துரை ஆசிரியர் இவரெல்லாம் கூட பெரிய அவர் சொல்கிறத கூட சில பேர் நிறைய தப்பாக நினைப்பாங்க. இல்லை, அவர் ஊக்கி வைக்கிறதுக்கு தான் சொல்கிறாரு. நீங்கள் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு. இப்போ ஒருத்தர் வந்து பாடுறது தப்பாக இருக்கும்போது அதை திருத்தும் போதே சிறப்புப்பா, அவர் சொன்னது தான்ப்பா கரெக்டு, அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஞாபகம் வரும். அடுத்த மேடைக்கு போகும்போது நம்ம அதை பிடிச்சி நல்லா அழகாக பாடணுன்ற ஒரு எண்ணங்கள் வரும். எல்லாம் அதே போல் நடிகர்கள் எல்லாம் அவரும் ஒரு ஆசிரியர் தான். அவருக்காகலையும் ஒரு வார்த்தை கண்டிருப்பேன் இல்லையா, நான் ஒரு வார்த்தை கேட்டிருப்பேன், சில வழிமுறைகள் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி.
சரி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி.